ஆறு, ஏரி, குளம் இவற்றின் மீது படிஞ்சிருக்கிற நீர்ப்பாசி ஒண்ணுக்கும் உதவாத கழிவுகள் அப்படின்னு உலகத்துல இருக்க 99% மக்கள் நினைச்சப்போ ஒரே ஒரு இளைஞர் மட்டும் அதன் மூலமா கோடிக்கணக்குல சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வெற்றிகரமா ஒரு தொழிற்சாலையையும் நடத்திட்டு வராருங்க. அவர்தான் ஜாம்ஷெட்பூரை சேர்ந்த கௌரவ் ஆனந்த். இவர் டாடா ஸ்டீல் நிறுவனத்தின் துணை நிறுவனத்துல என்ஜினியரா பணியாற்றிட்டு இருக்காரு. வார இறுதி நாட்கள்ல ஆறுகளை சுத்தப்படுத்துற தன்னார்வ பணியில ஈடுபட்டிருந்த அவரு அப்போ ஆறுகளை மூடி இருக்கிற நீர்ப்பாசி சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு தீங்கு கொடுக்குது அப்படிங்கறத கவனிச்சிருக்காரு. பலரும் அதை ஒரு நீர்க்கழிவா நினைச்ச நிலைமையில கௌரவ் ஆனந்த் அதை ஆய்வு செஞ்சு அதன் மூலமா சில பொருட்களை தயாரிக்கலாம் அப்படிங்கறதையும் கண்டுபிடிச்சிருக்காரு. சோ நீர்ப்பாசியின் உள்ளமைப்பை பகுத்து ஆராய்ந்து பார்க்கும்போது அதிலிருந்து சேலைகள், பாய்கள், காகிதங்கள் மற்றும் கைவினை பொருட்களை தயாரிக்கலாம் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து தன்னுடைய நிறுவன வேலைக்கு ராஜினாமா செஞ்சுட்டு தனியா ஒரு நிறுவனமும் ஆரம்பிச்சிருக்காரு. கழிவுகளை வளமா மாத்தும் மாயாஜாலத்தை ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. நீர்ப்பாசி ரொம்ப சிம்பிளா கிடைக்கக்கூடியது அப்படிங்கறதால பலரும் அதை ஒரு தொல்லையாவே நினைச்சிருப்பாங்க. ஆனா அதுல இருக்கிற மூலப்பொருட்களை பிரிச்சு பயனுள்ள பொருட்களை மாற்றலாம் அப்படிங்கறத அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. மேலும் ஏராளமான பெண்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காரு. தன்னுடைய கம்பெனி ஆரம்பிச்சு 3 வருஷங்கள் ஆன நிலைமையில இப்போ அவருடைய ஆண்டு வருமானம் 1 கோடியை கடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வருமானம் இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல ஏற்படுத்துற தொழிலை கண்டுபிடிச்சதால பலரும் அவரை ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. கழிவுகள்ல இருந்தே கோடிக்கணக்குல சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அவருடைய மாற்று சிந்தனை இன்னைக்கு அவரை கோடீஸ்வரரா மாற்றி இருக்கு.